நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ்ங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் ஒரு நல்ல ஒரு கரவர்க்கமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கன்றோடய வந்து பண்ணால் விற்பனைக்கு இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்து பல்லு சேர்ந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. ரெண்டு ஈத்து போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். குறைந்த விலையில் ஒரு கன்று மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. கன்றோட புகைப்படம் நீங்கள் வீடியோவோட ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. 4 மாதமான அழகிய காளை கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை 2 நேரம் சேர்ந்து 6 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு 3 லிட்டர் கறவை, மாலையில் ஒரு 3 லிட்டர் கறவை கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா இளங்கறவையெல்லாம் வந்து நல்ல ஒரு கறவை திறன் கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 38,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வரலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் டி புதுக்கோட்டை என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் மிஸ் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவுட்டு பாலாவுட்டு வெளியாவுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சார் நான் அவையோட சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.